Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பி போக போகிறோம். இன்றைக்கி வந்து பௌர்ணமி,
ஐயர் மலையில் உள்ள சிவன் கோயிலுக்கு நம்ம கிரிவலம் போக போகிறோம்.
சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். அதாவது மணப்பாறையிலேருந்து எத்தனை கிலோமீட்டர்?
32 கிலோமீட்டர் வரும்.
ஓகே, 30-32 கிலோமீட்டர் நம்ம ஐயர்மலை இருக்குது. அந்த கோயில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்னு என் வீட்டுக்கார் வந்து ஈரோட்டுக்காரு, அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் நான் இவ்வளோ வருஷமாக இங்கே இருக்கேன், எனக்கே தெரியல அந்த கோயில் எப்படி இருக்கும்ன்ட்டு. போய் தான் பார்க்கணும், நல்லாயிருக்கும், போகணும் அப்படின்னு கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி பௌர்ணமின்றனால கிரிவலம் போக போகிறோம். கோயில் எப்படி இருக்குன்றதை உள்ளுக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கோயில்கிட்ட போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்றனால வெளியில் இங்கே போகிற வழியில் இன்ட்ரோ எடுத்திருந்தோம். நீங்கள் மயில் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே போகிற வழியில் நம்ம பார்த்தது. சரி வாங்க, இப்போ கோயிலுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அந்த ஐயர் மலை கோயிலை சுற்றி உள்ள கோயிலையும் பார்க்க போகிறோம்.
ம்
அந்த கோயிலில் உள்ள சிறப்புகள் எல்லாத்தையும் வந்து நீங்களும் இந்த வீடியோ மூலிமா பாருங்கள்.
ம்
பார்த்து ஆன்மீக பயணத்தை வந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தோட அவசியம் வந்து இந்த ஐயர் மலைக்கு கிரிவலத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு வந்து பாருங்கள்.
ஆன்மீக பயணம் வந்து குடும்பத்தோடு வருவாங்களா?
ஆமாம் ஆமாம், அதான் உண்மை.
சரி ஓகே, சரி ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay, bye.
ஓகே, இப்போ கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, மணப்பாறை டு ஐயர்மலை ரோட்டில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஐயர்மலை கோயில்கிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன வீடியோ எடுத்தோம். ஐயர்மலை வந்து ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்தோம். எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஒரு நமக்கு ஐயர்மலை ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட அந்த மலையை ஃபுல்லாக காமிக்கணும், ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல நின்று எடுத்தது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகப்போ ஆர்ச் மாதிரி வரும். இப்போ நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பஸ்ஸை விட்டு இறங்கிட்டே அந்த கோயில்கிட்டே அந்த ஆர்ச்கிட்டே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே பஸ்ஸை விட்டு இறங்கி எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளேயும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோட்டே நிறைய காய்கறி கடைகள் இருக்குது. அப்புறம் சாமி ஜாமான்லாம் வாங்கிக்கிற மாதிரி கடைகள்லாம் இருக்குது. ஆப்போசிட்லேயே குளம், அதுக்கப்புறம் விநாயகர் கோவில் இருக்குது. நாங்கள் அந்த குளத்துல வந்து பொறி வாங்கி போட்டுட்டு அப்புறம் விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் உள்ளுக்குள்ளே கிளம்பிட்டோம். உள்ளுக்குள்ளே கிளம்புனதுக்கப்புறம் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. பாருங்கள், இங்கே விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே சாமி கும்பிட உள்ளே போனோம். உள்ளுக்குள்ளேயும் போனால் நிறைய குட்டி குட்டியான நிறைய கோயில், நிறைய சாமி சாரி அந்த கோயிலுக்குள்ளே வந்து நிறைய சாமி வச்சுருந்தாங்க. அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நிறைய இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு அலோடு இல்லைன்னு எழுதி போட்டிருந்தாங்க. சில எடுக்க முடிஞ்ச இடத்துல மட்டும் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பூட்டு இருக்குல்ல, பூட்டு வந்து சாமிக்கு வேண்டிட்டு வந்து வாங்கி பூட்டிட்டு போவாங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு பூட்டு பூட்டிட்டு இது மாதிரி வேண்டிட்டு போவாங்க. இது கம்மியாக இருக்குது, இன்னும் வெளியிலே நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சுற்றிலும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிரிவலம் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். வெளியில் கோயில் விட்டு வெளியில் வந்தோம், இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிரிவலம் போகலான்னு கிளம்பிட்டோம். பொதுவாகவே வந்து சாமி வந்து கருவறையில் இருக்க சாமி வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ ஷூட் இது மாதிரி எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாமியோட சக்தியை குறைக்கிற மாதிரி இருக்கும், அது பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் மட்டும் அவுட்டரில் இருக்க சாமி மட்டும் எடுத்திருக்கேன். இந்த டைமில் கிரிவலம் கிளம்பி உள்ளுக்குள்ளே போகும்போது இந்த சாமியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அங்கங்கே இந்த சாமியை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த கோயிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா நிறைய சித்தர்கள் சாமி நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய சித்தர்கள் வந்து சிலை அமைக்கப்பட்டு நிறையா வச்சுருந்தாங்க.
எல்லா சித்தர்களும் கிட்டத்தட்ட அங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நந்தி சிலை இருந்துச்சு, நந்தி சாமி, அதுக்கப்புறம் வந்து சிவன் சாமி, துர்க்கை சாமி எல்லாமே வச்சுருந்தாங்க. இல்லை துர்க்கை சாமி மட்டும் கருவறையில் இருந்துச்சு, அது மட்டும் நான் எடுக்கல. மீதி எல்லாமே வெளியில் இருந்த சாமி எல்லாத்தையுமே எடுத்தேன். எல்லாமே வந்து ஒவ்வொரு சித்தர் இங்கே வந்து ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. இது எல்லாமே முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு கோயிலுக்கு போனோம். அதுதான் ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது இந்த கோவில் தான். உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே கேமரா not அலோடுன்னு எழுதி போட்டாங்க. உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக எடுக்க முடியல, ஜஸ்ட் என்ட்ரன்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அது அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒன்ஸ் நீங்கள் ஐயர்மலை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே போய் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட காசிக்கு நிகராக இருக்க மாதிரியான ஒரு நிறைய சாமி இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸ், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டோம். கிரிவலம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வரிசையாக லைன்லாம் எதுக்காக நிற்கிறாங்கன்னா சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. கிரிவலம் போக உள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டே தக்காளி சாதம், தயிர் சாதம் எல்லாமே கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்து கிரிவலமே கிளம்புனோம். கிளம்பி போயிட்டு வெளியே வந்தாச்சு.
இங்க பாருங்க.
மக்களே நல்லா இருக்கீங்களா? கிரிவலம் முடிச்சாச்சு அருமையாக இறைவன் திருவருளால்.
ம், ம்.
மனைவியும் வந்து அவங்களையும் கூப்பிட்டு வந்து கிரிவலம் இறைவன் அருளால் சுத்த வச்சாச்சு.
இன்னொரு கொஞ்சமா இருக்கு.
பாருங்க, ஒவ்வொரு மக்களும் வந்து ஆன்மீகத்தை நோக்கியும் மன அமைதிக்காகவும் வேண்டுதலுக்காகவும் வந்து இறைவனை வந்து இன்னைக்கு வந்து இந்த புரட்டாசி 1 வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு இன்றைக்கி எல்லா மக்களும் வந்து இன்றைக்கி ஐயர்மலையில் கிரிவலம் வந்திருக்காங்க.
ஆ ஆ
கணக்குக்கு வந்து ஒரு 7:20க்கு ஆரம்பித்தோம்.
கூட்டம் செம்ம கூட்டம், அவ்வளோ கூட்டம்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10:15 ஆச்சு. 10:15க்கு முடிச்சிருக்கோம். இதில் கவிதா மேடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக பொறுமையாக நிதானமாக நிறுத்தி நடந்து வந்தாங்க.
இல்ல என்ன அங்கிருந்து என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாருன்னா, 1 மணி நேரத்துல சுத்திடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பொய் சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. அப்படியே டயர்ட் பாதி கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடிலாம் அதுக்கு மேல நடக்கவே முடியல. சரி ஓகே, ஒரு வழியா வந்தாச்சு. இதோட வீடியோ முடிச்சிடலாமா? ஓகே பாய்.
பாய் மக்களே.
நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
கட்டாயம் நீங்களும் ஒரு நாள் ஐயர்மலையை வந்து கிரிவலம் வரணும்னு உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணுங்கிறதுக்காக உங்களை எல்லோரும் வர சொல்கிறேன். சந்தோஷமாக வந்துட்டு போங்க. குடும்பத்தோடு அவசியம் வாங்க. பாய்.
பாய், டாடா.